வணக்கம் கைஸ், இன்றைக்கி நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி பார்ப்போம். இவங்க வந்து சிலபஸில் எங்கே இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகுதி ஈல பெரியார் அண்ணாக்கு அடுத்து முக்கியமாக கேட்கப்படுறவங்க வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இவங்களை பற்றி நம்மளுக்கு வந்து தமிழ் ஸ்கூல் புக்லேயும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாமே ஷார்ட் ஃபார்ம்ஸில் எக்ஸாமுக்கு தேவையானதை வந்து பார்ப்போம். இவங்களோட முழு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இவங்களோட காலம் 30/10/1908 பிறந்து அதே 30/10/1963 வந்து இறந்துருப்பாங்க. இவரோட ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பசும்பொன் தான் இவரோட ஊர். இவங்களோட பெற்றோர் வந்து உக்கிரபாண்டி தேவர் அண்டு இந்திராணி அம்மாள். இவங்களோட படிப்பு வந்து உயர்கல்வி வரைக்கும் மதுரையில் படித்தாங்க. அந்த படிச்சிட்டு இருக்க டைமில் வந்து ஃப்ளேக் நோய் வந்து அதிகமாக இருந்ததுனால அவங்க படிப்பை வந்து அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து குதிரை ஏறல் அப்படின்னு நிறையா விஷயம் தெரிகிறதாவும் வந்து ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க. இவங்களுக்கு தெரிஞ்ச மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம் ரெண்டும் தெரியும். இவரோட சிறப்பு பெயர்கள், தேவருக்கு வந்து சிறப்பு பெயர்கள் வந்து அதிகமாக இருக்கும். அதை வழங்கியவங்களும் அதிகமாக இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே ஞாபகம் வச்சுக்கிறது இம்பார்ட்டண்ட். சுத்த தியாகி அப்படின்னு பெரியார் வந்து சொல்லியிருப்பார். தென்னாட்டு சிங்கம் அப்படின்னு தேவர் வந்து வழங்கப்படுவாங்க. அதே மாதிரி வங்கத்து சிங்கம் அப்படின்னு நேதாஜியை வந்து சொல்லுவாங்க. தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு திருவிக்கா வந்து சொல்லியிருப்பாங்க. இது வந்து 3 வார்த்தை இருக்குது. ஸோ திருவிக்காவும் 3 லெட்டர்ஸ், இப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வித்யா பாஸ்கர், பிரசவன கேசரி, சன்மார்க்க சண்டமார்த்தம், இந்து புத்த சமய மேதை அப்படின்னு சிறப்பு பெயர்களும் இருக்குது. இந்த கீழே உள்ள சென்டென்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தேவர் வந்து முதல் முதல்ல ஒரு மேடையில் வந்து பேசியிருப்பாங்க. அப்போ என்னன்னா விவேகானந்தரை பற்றி கண்டினியூவாக பேசியிருப்பாங்க. அந்த மேடையில் இருந்த தலைவர்கள்லாம் இவரோட பேச்சை பார்த்துட்டு இவங்களை வந்து புகழ்ந்திருப்பாங்க. அந்த வார்த்தைகளும் முக்கியமானது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போன்ற பேச்சை இதுவரை நான் கேட்டதில்லை அப்படின்னு காமராஜரும், அவர் பேச தொடங்கியதும் சிங்கத்தின் கர்ஜனை போல இருந்தது அப்படின்னு அண்ணா வந்து புகழ்ந்திருப்பாங்க. அடுத்து, உள்ளத்தில் எதிலும் பற்றற்று உண்மையென பட்டதை மறைக்காமல் அப்படியே பேசிவிடுவது அவர் வழக்கம் அப்படின்னு ராஜாஜி வந்து புகழ்ந்திருப்பாங்க. ஸோ தேவரோட சிறப்பு பெயர்கள் முக்கியமானது. அதுவும் இல்லாமல் அதை வழங்கினவங்களும் முக்கியமானவங்க. இது எல்லாமே ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்ப்போம். இவரோட சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாய்ப்பூட்டு சட்டம் இந்தியாவிலே ரெண்டே ரெண்டு பேருக்கு போட்டிருப்பாங்க. ஒன்று வந்து தேவருக்கும், இன்னொன்று வந்து வட இந்தியாவில் திலகருக்கும் போட்டிருப்பாங்க. இந்த சட்டம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பேசுகிறதுலேயே வந்து விடுதலை உணர்வை தூண்டி அவங்க வந்து ஒரு புரட்சிக்கு போகிறாங்க அப்படிங்கிறதுனால வாய்ப்பூட்டு சட்டம் வந்து இவருக்கு போட்டிருப்பாங்க. அடுத்து தேவரோட அரசியல் குரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ். இவருக்கு வங்கத்து சிங்கம் அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது. இவர் முதல்ல 1939வது வருஷம் வந்து மதுரைக்கு வந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் இவர் முக்கியமான ரோல் தேவரோட வாழ்க்கையில் இருக்குது. சுபாஷ் சந்திர போஸ் வந்து இந்திய தேசிய இராணுவம் வந்து விடுதலைக்காக வந்து உருவாக்குனப்போ தமிழ்நாட்டிலேருந்து அதிக ஆட்களை வந்து சேர்த்து அனுப்பிவிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவர். இதனாலேயே தான் வந்து சுபாஷ் சந்திர போஸ் வந்து அடுத்த வாட்டி நான் பிறக்கும் போதும் தமிழ்நாட்டில் பிறக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதே மாதிரி இவர் தொடங்கின வார இதழுக்கும் வந்து நேதாஜி அப்படிங்கிற பேர் தான் இவர் வச்சுருந்தாரு.
நம்ம ஏற்கனவே சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு மேடை பேச்சு வந்து பேசியிருப்பாங்க அப்படின்னு. அது எந்த ஊரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயல்குடி. இது முக்கியமானது. யாரை பற்றி பேசியிருப்பாங்கன்னா விவேகானந்தரின் பெருமை அப்படிங்கிற தலைப்பில் 3 மணி நேரம் பேசியிருப்பாங்க. இதுதான் தேவரோட முதல் மேடை பேச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயே வந்து இந்த தலைவர்கள் வந்து பாராட்டியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தேவர் வந்து பிறந்ததும் இறந்ததும் ஒரே தேதி ஒரே மாதத்தில் இருக்கும். அந்த அக்டோபர் 30ஆம் தேதியை வந்து தமிழக அரசு விழாவாக வந்து எடுத்து நடத்துது வருஷம் வருஷம். அது மட்டும் இல்லாமல் 1995 இவருக்காக அஞ்சல் தலை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இப்போது தேவர் நடத்தின போராட்டங்கள் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1934 கமுதியில் குற்ற பரம்பரை சட்ட எதிர்ப்பு அப்படின்னு நடத்தியிருப்பாங்க. இந்த சட்ட எதிர்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பிறப்பாலேயே ஒருத்தவங்க வந்து குற்றவாளின்னு சொல்கிறது. ஸோ இதை எதிர்த்து 1934 போராட்டம் பண்ணியிருப்பாங்க. அடுத்து 1936 அண்ட் 1955 தேவர் வந்து பர்மாவுக்கு போயிருப்பாங்க. அப்போ அவரை வரவேற்கிறதுக்காக பெண்கள் வந்து தங்களோட தலைமுடியை கீழே போட்டு அவங்கள வந்து வரவேற்றிருப்பாங்களாம். இந்த செயல் வந்து ரொம்ப பெண்களை வந்து அவமானப்படுத்துகிறதா இருக்குது, அவங்க இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு அதுக்கும் ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் 1938 23 தொழிலாளர் சங்கத்தோட தலைவராக இருந்திருப்பாங்க. அப்போது நூற்பு ஆலை போராட்டம் வந்து செஞ்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜீவானந்தத்தோடு சேர்ந்து ராஜபாளையத்தில் மாநாடு சேர்ந்து போராட்டம் பண்ணியிருப்பாங்க. அந்த போராட்டத்தில் பெண்களுக்கு வந்து மகப்பேறு விடுமுறை வந்து சம்பளத்தோடு அளிக்கணும் அப்படின்னு போராடி இருப்பாங்க. அடுத்து முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1939 மதுரை வைத்தியநாதர் கோயில் நுழைவு போராட்டம். இந்த வருஷம்தான் வந்து நம்மளுக்கு சுபாஷ் சந்திர போஸும் மதுரைக்கு வந்திருப்பாங்க. ஜூலை 6ஆம் தேதி இவர் வந்து அந்த போராட்டம் நடத்திருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சங்கம், ஜமீன் விவசாயிகள் சங்கம் அப்படின்னு ஒன்று உருவாக்கியிருப்பார். இந்த கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழுபவருக்கே நிலம் அப்படிங்கிற கான்செப்டில் இது இருக்கும். இதற்கு நிலம் உழுவுறவங்களுக்கு தான் இடம் சொந்தமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு 31 சிற்றூர்களுக்கு வந்து தன்னோட நிலத்தை எல்லாமே வந்து எழுதி வச்சாரு. முக்கியமான கொஸ்டின் ஜமீன் விவசாயிகள் சங்கம் அப்படின்னு. அடுத்து பாரத மாதா கூட்டுறவு பண்டக சாலை. இது வந்து விவசாய விளைச்சலுக்கு வந்து சரியான விலை கிடைக்கல அப்படின்னு பாரத மாதா கூட்டுறவு பண்டக சாலை ஆரம்பித்து அதில் வந்து அதுக்கான கரெக்டான விலையை வச்சு அதை விற்றாரு. ஸோ இந்த மாதிரி நிறையா வந்து முக்கியமான விஷயம் வந்து தேவரோட லைஃப்பில் இருக்கும். இது எல்லாமே வந்து முக்கியமானது. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இவரோட சிறை வாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து சுதந்திரத்துக்காக போராடி அடிக்கடி வந்து ஜெயிலுக்கு போயிருப்பார். அதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலிப்பூர், அமராவதி, தாமோ, கல்கத்தா, சென்னை, அப்புறம் வேலூர். இந்த 6 சிறையில் தான் வந்து அடிக்கடி அவங்கள போட்டிருப்பாங்க. ரெண்டாவது வேர்ல்டு வார் டைம் இப்போ தேவர் வந்து வெளியே இருந்தால் அவங்க பேச்சால் வந்து ஏதாவது ஆயிடும் அப்படிங்கிறதுக்காக தாமோ சிறையில் வந்து அவங்கள அடைச்சி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் இரண்டாம் உலகப் போர் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவங்களை வந்து விடுதலை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து சிறையில் கழிச்ச நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 4000 நாள் வந்து தேவர் வந்து சிறையில் இருந்திருப்பார். அதாவது தன்னோட வாழ்நாளில் 5ல் 1 பங்கு மொத்தமாக வந்து இவர் வந்து ஜெயில்லையே கழிச்சிருப்பார் அப்படின்னு வரும். ஸோ தேவரோட பற்றி எவ்வளவோ விஷயம் கிரேட்டாக இருந்தாலும் நம்மளுக்கு எக்ஸாமுக்கு தேவையானது இதுதான். இதே மாதிரி இன்னொருத்தவங்களை பற்றி பார்ப்போம். And thank you.